வணக்கம் நண்பர்களே, முக்கியமான ரெண்டு டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போகிறோம்? தினமலர் ஒரு ஆர்டிக்கல் வெளியிட்டிருக்காங்க. அது பெரிய பேசுபொருளாக மாறி இருக்கு. ஜெகதீப் தன்கர் அவர்கள் வைஸ் பிரசிடென்ட் சமீபத்தில் ராஜினாமா பண்ணியிருக்காருல, அது குறித்து தான் ஆர்டிக்கல். அந்த ஆர்டிக்கல் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, பதிமூணு நாட்களுக்கு முன்பாக ஜவஹர்லால் நேரு யூனிவர்சிட்டி டெல்லியில் இருக்குல்ல, அந்த யூனிவர்சிட்டியில் நடந்த ஒரு நிகழ்ச்சியில் இதே ஜெகதீப் தன்கர் அவர்கள் என்ன தெரியுமா பேசியிருக்காரு? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு ஆகஸ்ட் வரைக்கும் நான் வைஸ் பிரசிடென்ட் பதவியில் இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு பேசியிருக்காரு. பதிமூணு நாட்களுக்கு முன்பாக அப்படி பேசிட்டு இப்போ திடீர்னு ராஜினாமா செய்வதற்கான காரணம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு தினமலர் மூன்று காரணங்கள் கொடுத்துருக்காங்க. இந்த மூணு ரீசன்ஸ்ல ஏதாவது ஒரு ரீசனா இருக்கலாம். ஜெகதீப் தன்கர் திடீர்னு ராஜினாமா செய்யறதுக்கு இந்த மூணு ரீசன்ல ஒன்று தான் ரீசனா இருக்கும் அப்படின்னு அந்த ஆர்டிக்கிள்ல எழுதியிருக்காங்க. என்னதான் ஜெகதீப் தன்கருக்கு ஹார்ட் ரிலேட்டட் இஷ்யூஸ் இருந்தாலும் உடனே பதவியை ராஜினாமா செய்யக்கூடிய அளவுக்கெல்லாம் சிவியரெல்லாம் இல்லை. அப்புறம் எதுக்காக ரிசைன் பண்ணாரு? காரணம் ஒன்று, பீகாருக்கு இந்த வருஷம் கடைசியில் சட்டமன்ற தேர்தல் நடக்க போகுது. பீகாருடைய முதல்வராக நிதிஷ்குமார் இருக்காரு. பாஜக என்ன நினைக்கிறாங்கன்னா, பீகாருக்கு இந்த தேர்தலில் பாஜகவை சேர்ந்தவரை சிஎம் கேண்டிடேட்டா நிப்பாட்டலாம் அப்படின்னு பாஜக மேலிடம் நினைக்கிறாங்களாம். அப்போ இப்போ முதல்வராக இருக்கக்கூடிய நிதிஷ்குமாருக்கு துணை ஜனாதிபதி வைஸ் பிரசிடென்ட் போஸ்ட் கொடுக்கலாம் அப்படிங்கிற ஒரு ஆலோசனையில் பாஜக மேலிடம் இருக்கிறதுனால தான் பதவியை ராஜினாமா பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லப்படுது அப்படின்னு காரணம் ஒன்றாக கொடுத்துருக்காங்க. மேலும் பார்த்தீங்க அப்படின்னா, பீகாரில் இருக்கக்கூடிய பாஜகவுடைய ஒரு எம்எல்ஏ அவர் என்ன தெரியுமா பேசியிருக்காரு? ஹரிபூஷன் அப்படிங்கிறது, ஹரிபூஷன் தாக்கூர் அப்படிங்கிறது அவருடைய பேரு. அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, துணை ஜனாதிபதியாக நிதிஷ்குமார் வந்தாருன்னா பீகாருக்கு அதனால பல நல்ல விஷயங்கள் நடக்கும் அப்படின்னு பாஜகவுடைய எம்எல்ஏ பேசியிருக்காரு. இது ஒரு பெரிய பேசுபொருளாக மாறி இருக்கு பீகார் பாலிடிக்ஸ்ல. இது காரணம் ஒன்று. காரணம் ரெண்டு என்ன சொல்லப்படுது? ராஜ்யசபா அலுவல் ஆய்வு குழு கூட்டம் வந்து நடந்திருக்கு. இந்த கூட்டத்தை சென்ட்ரல் மினிஸ்டர்ஸ் ரெண்டு பேர் வந்து புறக்கணிச்சிருக்காங்க. ஜே பி நட்டா மற்றும் யாரு, கிரண் ரிஜிஜு இருக்காரு பார்த்தீங்களா, ரெண்டு பேரும் புறக்கணிச்சிருக்காங்க. இதன் காரணமாக கொஞ்சம் அதிருப்தியாகி அப்செட் ஆகி ஜெகதீப் தன்கர் அவருடைய பதவியை வந்து ராஜினாமா பண்ணிட்டாரு அப்படின்னு காரணம் ரெண்டாக தினமலர் சொல்லியிருக்காங்க. காரணம் மூணு என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஜெகதீப் தன்கர் சமீப காலமாக நம்ம இந்தியன் ஜுடிஷியரி மீது அவ்வளவு விமர்சனங்களை முன் வச்சிருக்காரு. இது சென்டர் கவர்மெண்ட்டுக்கு தர்ம சங்கடமான சூழலை ஏற்படுத்தியிருக்கு. இதனால சென்டர் கவர்மெண்ட் பதவியை ராஜினாமா பண்ணிக்கோங்க அப்படின்னு சொன்னதுனால தான் அவர் ரிசைன் பண்ணியிருக்காரு அப்படின்னு மூன்று விதமான காரணங்களை வந்து தினமலர் கொடுத்துருக்காங்க. இந்த மூணு ரீசன்ஸில் ஏதாவது ஒரு ரீசனாக இருக்கலாம் அப்படின்னும் சொல்லியிருக்காங்க. பொதுமக்கள் இதுக்கு என்ன தெரியுமா ஃபீட்பேக் கொடுக்குறாங்க? நார்மலாக மக்கள் தான் இந்த காசிப் பேசுகிற மாதிரி அதாக இருக்கும் இதாக இருக்கும் அப்படின்னு பொதுமக்கள் தான் அக்கம் பக்கத்தில் பேசுவாங்க. ஆனால் பத்திரிகைகள் மீடியாக்கள் இப்படி பொதுமக்கள் பேசுகிற மாதிரியே காசிப் பேசக்கூடாது, அதுவாக இருக்கும் இதுவாக இருக்கும்னு சொல்லக்கூடாது. என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத இன்வெஸ்டிகேஷன் பண்ணணும். அதுக்கு பேர் தான் இன்வெஸ்டிகேட்டிவ் ஜேர்னலிசம் அப்படிங்கிறது. இன்வெஸ்டிகேஷன் பண்ணி அதை மீடியாக்கள் வெளியிடணும். இதனால தான் ஜெகதீப் தன்கர் ரிசைன் பண்ணாரு, இதுதான் காரணம் அப்படிங்கிறத அக்யூரேட்டாக அடிக்கணும். நீங்கள் ஒரு மூணு காரணத்தை கொடுத்து இந்த மூணுல ஏதாவது ஒன்றா இருக்கலாம் அப்படின்னு அதையும் சந்தேகத்தின் பேரில் சொன்னால் யார் நம்புவா? மக்கள் எல்லாம் பார்த்தா என்ன இழிச்ச வாயங்களா தெரியுதா அப்படின்னு சொல்லிட்டு பொதுமக்கள் நிறைய பேர் கருத்து தெரிவிக்கிறாங்க. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, டென்ஷனின் உச்சத்தில் அண்ணாமலை அப்படிங்கிறது செகண்ட் டாபிக். திமுக கவர்மெண்ட் மீது, தமிழக காவல்துறை மீது அண்ணாமலை மிக கடுமையான கோபத்தை வெளிப்படுத்தியிருக்காரு. இதன் பின்னணி என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். அண்ணாமலை என்ன சொல்லியிருக்காருன்னா, மதுரை ஆதீனத்திற்கு வழங்கப்பட்ட முன்ஜாமீனை ரத்து செய்ய கோரி தமிழக காவல்துறை ஹைகோர்ட்ல மனு தாக்கல் பண்ணியிருக்காங்க. இது கடும் கண்டனத்துக்குரியது அப்படின்னு அண்ணாமலை சமூக வலைதளத்தில் பதிவு போட்டிருக்காரு. கடந்த மே மாதம் சைவ சித்தாந்த மாநாடு அப்படிங்கிறது நடந்துச்சு சென்னையில். அந்த மாநாட்டில் கலந்து கொள்வதற்காக மதுரை ஆதீனம் காரில் வந்து இருக்கும்போது உளுந்தூர்பேட்டை அருகே என் காரு மேலே இன்னொரு காரு மோத வந்துச்சு, என்னை கொல்ல முயற்சி பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பேசியிருந்தார். என்னை கொல்ல சதி திட்டம் நடந்திருக்கு, இன்னொரு காரில் வந்தவங்க குல்லா போட்டிருந்தாங்க, தாடி வச்சிருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு மதுரை ஆதீனம் பேசியிருக்காரு. காவல்துறை அதை விசாரிச்சு காவல்துறை தரப்பு என்ன தெரியுமா விளக்கம் கொடுத்தாங்க? சிசிடிவி ஃபுட்டேஜ்லாம் ஆய்வு செய்யும் போது மதுரை ஆதீனத்துடைய கார் டிரைவர் தான் தப்பு பண்ணியிருக்காரு, அவர் தான் வேகமாக போயிருக்காரு, அவரை திட்டமிட்டு அவருடைய காரை மோதலாம் யாரும் வரலை அப்படின்னு தமிழக காவல்துறை விளக்கம் கொடுத்துருக்காங்க. மத ரீதியாக மோதலை தூண்ட பார்க்குறாரு மதுரை ஆதீனம் அப்படின்னு அவர் மேலே வழக்கு பதிவு செஞ்சாங்க தமிழக காவல்துறை. அந்த கேஸில் தான் மதுரை ஆதீனம் என்ன பண்ணாருன்னா முன்ஜாமீன் வாங்கிட்டாரு நீதிமன்றத்தில். இப்போ அந்த முன்ஜாமீனை தான் ரத்து செய்ய கோரி நீதிமன்றத்தை அப்ரோச் பண்ணியிருக்காங்க தமிழக காவல்துறை. அதுக்கு தான் இப்போ அண்ணாமலை கண்டனம் தெரிவிச்சிருக்காரு. சில நாட்களுக்கு முன்பாக மதுரை ஆதீனம் பார்த்தீங்கன்னா குடல் இறக்கம் ஆபரேஷன் பண்ணி ரெஸ்ட்ல வந்து இருக்காரு, ஓய்வு எடுத்துக்கு இருக்காரு. ஓய்வு எடுத்துக்கு இருக்கக்கூடிய மதுரை ஆதீனத்தை ரெண்டு நாளைக்கு முன்பாக தமிழக காவல்துறை விசாரிக்கிறோம் அப்படிங்கிற பேரில் அவரை வந்து துன்புறுத்தியிருக்காங்க. ஒரு மணி நேரத்துக்கு மேலாக குடலிறக்கம் அறுவை சிகிச்சை செய்த மதுரை ஆதீனத்தை விசாரணை அப்படிங்கிற பேரில் துன்புறுத்திட்டு இப்போ விசாரணைக்கு ஒத்துழைக்கலை அப்படின்னு சொல்லிட்டு சொல்றதுக்கு பின்னணியில் உள்நோக்கம் இருப்பதாக இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை பதிவு போட்டிருக்காரு. தமிழகத்துடைய சட்டம் ஒழுங்கு ஒரு பக்கத்து ரொம்ப மோசமா இருக்கு, இன்னொரு பக்கத்து பத்து வயது சிறுமி பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்ட கேஸில் இன்னும் குற்றவாளி கைது செய்யப்படலை, கிட்னி திருட்டு விவகாரம் ஒரு பக்கம் நடந்துக்கு இருக்கு. ஸோ இதுல எல்லாம் ஆக்ஷன் எடுக்காம உப்பு சப்பில்லாத காரணங்களை கூறி மத சார்பின்மை அப்படிங்கிற பேர்ல யாரையோ திருப்திப்படுத்த நாடகம் ஆடிக்கொண்டிருக்கிறது திமுக அரசு அப்படின்னு சொல்லிட்டு இப்போ அண்ணாமலை பதிவு போட்டிருக்காரு.
அண்ணாமலை ரெண்டு டிமாண்டை முன் வச்சிருக்காரு. முதல் டிமாண்டு, ஓய்வில் இருக்கும் மதுரை ஆதீனத்தை துன்புறுத்தும் போக்கை தமிழக காவல்துறை கைவிடணும். ரெண்டாவது, அவருடைய முன்ஜாமீனை ரத்து செய்ய கோரி ஹைகோர்ட் அப்ரோச் பண்ணியிருக்கீங்களே, அதை திரும்ப பெறணும், அந்த மனுவை திரும்ப பெறணும் அப்படிங்கிற இந்த ரெண்டு டிமாண்டை அண்ணாமலை முன் வச்சிருக்காரு. அண்ணாமலையுடைய இந்த ட்விட்டர் பதிவு பேசுபொருளாக மாறி இருக்கு. இந்த ரெண்டு டாபிக்ஸை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.